Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சமூகம். அதில் அழுக்கு நீக்கிகள். பொய், பயம், பொறாமை, நிந்தனை ஆகிய அழுக்குகளை போக்குகிற சோப்பு சீயக்காய், அரப்பு, வாசனைப்பொடி மாதிரி சத்தியம், தைரியம், விட்டு கொடுக்கிற சுபாவம், இன்சொல் ஆகியன இருக்கின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து அழுக்கு நீக்கிக்கான நீர் பிரார்த்தனையே. சோப்பு முதலானவை அழுக்கை போக்குகிற பண்டங்களானாலும் அவற்றை அப்படியே நம் மீது வைத்து கொண்டிருக்க முடிவதில்லை. இவ்விதம் செய்தால் இந்த வஸ்துக்களே அழுக்கு மாதிரிதான் நம் மீது படுகின்றன. ஆகவே அழுக்கு போக்கும் வஸ்துக்களும் நமக்கு பயனாக வேண்டுமானால் ஜலம்தான் அத்தியாவசியமாக இருக்கிறது. சீயக்காய், சோப்பு முதலியவைகளை ஜலத்துடன் சேர்த்தே தேய்த்து கொள்கிறோம். அதற்கப்புறமும் இவையே உடம்பை பிடித்து கொண்டு அழுக்காகி விடாமல் நிறைய நீரை கொட்டிக்கொண்டு குளிக்கிறோம். இப்படியே நம் மன அழுக்கை போக்குகிற நல்ல குணங்கள் பல இருந்தாலும் கூட வேறொரு ஜலம் இல்லாவிட்டால் இந்த நல்ல குணங்கள் மாத்திரம் நமக்கு மன தூய்மையை கொடுக்க மாட்டா. அந்த ஜலம்தான் தெய்வ பக்தி. எல்லா அழுக்குகளும் நீங்குவதற்கு கங்கா ஸ்நானமாக இருப்பது சுவாமியிடம் செய்கிற பிரார்த்தனைதான். சின்ன வயசிலிருந்தே தினமும் ஐந்து நிமிஷங்களாவது தனிமையில் உட்கார்ந்து சுவாமியையே நினைக்க வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. எனவே இப்போதே இந்த நல்ல பழக்கத்தை ஆரம்பித்து விட வேண்டும். முதலில் நமக்கு நேராக எல்லா நன்மைகளும் செய்து வருகிற தாய் தந்தையரையும் ஆசிரியரையும் மனத்தில் நினைத்து வணங்க வேண்டும். பிறகு உலகம் முழுவதற்கும் ஈ எறும்பிலிருந்து நம் அப்பா தாத்தா உள்பட எல்லாருக்கும் தாயும் தந்தையுமாக இருக்கிற சுவாமியை நினைக்க வேண்டும். ஒரு நாள் குளித்தால் போதாதது போலவே தினம் தினமும் மன அழுக்கு புதிதாகச் சேருமாதலால் அன்றன்றும் பிரார்த்தனை செய்து மனத்தை கழுவ வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து இறைவனின் அன்பும் தர்ம ஒழுங்குபாடும். சூரிய மண்டலம் எத்தனை பெரிது, அதைவிட பெரிய நட்சத்திர மண்டலங்கள் எத்தனையோ இருக்கின்றனவாம். இத்தனையையும் செய்த சுவாமி எவ்வளவு பெரியவராக இருக்க வேண்டும். அத்தனை பெரியவர் குழந்தைகளான நம் பிரார்த்தனையையும் கேட்கிறார். புழு பூச்சியிலிருந்து எல்லாவற்றுக்கும் இந்த உலகத்தில் அததற்கு தேவைப்படுகிற ஆகாரத்தை அவர்தான் வைத்திருக்கிறார். அப்படியானால் அவர் இருதயத்தில் எத்தனை அன்பு இருக்க வேண்டும்.
அன்பு இருப்பது மட்டுமல்ல, நாம் ஒழுங்கில்லாமல் தப்பும் தவறுமாக காரியம் செய்வது போலவா அவர் செய்கிறார்? அவரை ஏன் என்று கேட்டு கண்டிப்பதற்கு அவருக்கு மேல் எவரும் இல்லாவிட்டாலும் அவர் எத்தனை ஒழுங்கோடு தினமும் இந்த பூமியை ஒருமுறை சுழலவிட்டு பகலையும் இரவையும் படைக்கிறார். இதேபோல் இந்த பூமி சரியாக ஒரு வருஷத்தில் சூரியனை சுற்றி வரச் செய்து பலவிதமான பருவங்களை உண்டாக்குகிறார். ஒவ்வொன்றும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒழுங்கு செய்திருக்கிறார். நாமும் அவரைப் போல மனசில் அன்பாக இருக்க வேண்டும், காரியத்தில் ஒழுங்காக இருக்க வேண்டும். இந்த ஒழுங்குக்குத்தான் தர்மம், அறம் என்று பெயர். அன்பும் அறமும் உருவான சுவாமியை வேண்டினால் நமக்கும் இவை உண்டாகும். அவருடைய அருளை நினைத்து நன்றி செலுத்துவதே மன அழுக்கையெல்லாம் போக்குகிற பெரிய ஸ்நானம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து நல்ல பிள்ளைகளாவதற்கு வேண்டுக. கெட்ட பிள்ளையாவது எளிது, ஆனால் அந்த பெயர் எடுத்துவிட்டால் அப்புறம் நமக்கு எத்தனை அவமானம், கஷ்டம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே முடியாது. நல்ல பிள்ளையாவது கடினம் என்று தோன்றலாம், ஆனால் கடவுளின் அருளை துணை கொண்டால் இதையும் எளிதாக சாதித்து விடலாம். நல்ல பிள்ளை என்று பெயர் வாங்கினால்தான் வாழ்க்கையில் முன்னேற நல்ல நல்ல வாய்ப்புகள் வரும். ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் கெட்டவன் தண்டனை பெறத்தான் செய்வான். சுவாமியின் பாத கமலங்களை விடாமல் பிடித்துக்கொண்டு எனக்கு வேறு கதியில்லை, நீதான் நல்ல வழி காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பிஞ்சான உங்கள் குழந்தை உள்ளத்திலிருந்து உண்டாகிற வேண்டுகோளுக்கு சுவாமி நிச்சயம் பலன் தருவார். உள்ள தூய்மையை இவ்வாறு இள வயதிலேயே பெறுவதுதான் எளிது. பிற்பாடு அழுக்கு ரொம்பவும் தடித்து போகவிட்டால் நல்ல வழி தேட வேண்டும் என்ற எண்ணம் கூட போய்விடும். எனவே இன்றிலிருந்து பகவானை பிரார்த்தியுங்கள். உங்களை அழுக்கே இல்லாமல் பளிச்சென்று வைத்து உங்களுக்கு ஒரு குறைவும் வராமல் சுவாமி காப்பாற்றுவார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர. மகாபெரியவா சரணம்.